Hi guys, welcome to Selva360. இன்னைக்கு வந்து நாம baakiyalakshmi சீரியலை பற்றி தான் நாம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்.
வேணாம்டா, வேணாம்டா, வேணாம்டா.
முன்னாடிலாம் சீரியல் ஏன் பார்க்குறீங்க அப்படின்னா ஒரு விறுவிறுப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா என்னப்பா பண்ணுறது, இதைத்தான் போட்டதே போட்டுக்கிட்டு இருக்காங்க, ஆனால் பார்க்குறது தான் வழி இல்லையே அப்படிங்கிற மாதிரி சீரியல் மாறி போச்சு அப்படின்னு தான் சொல்லணும்.
ஏண்டா எங்களை இன்னமுமாடா நம்பிக்கிட்டு இருக்க?
ஆரம்பத்தில் கோபி வந்து ராதிகாவை ரூட்டு விட்டுட்டு இருக்கும்போது பாக்கியா கிட்ட பயங்கரமாக சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாப்புல.
நான் உங்க ரெண்டு பேரும் தான் கட்டுவேன். I love you டூங்க.
அதுக்கப்புறம் அப்படியே ராதிகாவையும் கல்யாணம் பண்ணிட்டாரு.
முடியல, முடியல.
சரி கல்யாணத்தை பாக்கியா நிறுத்திடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது அங்க பாத்தீங்கன்னா சமையல் வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. இதுதான் பயங்கரமான கொடுமை, இருக்கிறதுலே இந்த சீரியலை உச்சக்கட்ட கொடுமையே இதுதான்.
ரோசா, பிள்ளைய ரொம்ப அற்புதமா வளர்த்திருக்கம்மா.
சரி அப்பா தான் இப்படி இருக்காரு, சரி பசங்களாவது நல்லா இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்க அப்படின்னா செழியன் என்ன பண்ணாரு அப்படின்னா செழியனை தான் ரொம்ப நல்ல பையனா காட்டினாங்க. ஒரே பிஸ்னஸ் பிஸ்னஸ் அலைஞ்சிக்கிட்டு இருந்தான். அவனும் பார்த்தீங்க அப்படின்னா இன்னொரு பொண்ணுகிட்ட பழகிட்டு இருந்தான். ஸோ இது தெரிஞ்ச ஜெனி அவங்களும் வீட்டை விட்டு போயிட்டாங்க. அப்பா எப்படி இருக்காங்களோ அதே மாதிரி தானே பையன் இருப்பான், இந்த மாதிரி காட்டினாங்க. சீரியல்ல ஏன்டா இதையே காட்டிக்கிட்டு இருக்கீங்க, ரெண்டு பொண்டாட்டி ரெண்டு பொண்டாட்டின்னு காட்டினீங்கன்னா என்னடா பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் பார்க்கறதுக்கே தோணுது. சரி அவன் தான் அப்படி இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா எழில் தான் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். சரி எழிலாவது நல்ல பையனா இருப்பான். சரி அமிர்தாவுக்கு ஆல்ரெடி புருஷன் வந்து இறந்து போயிட்டாரு, ஸோ அந்த பிள்ளைய கல்யாணம் பண்றானே அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சா
I miss you.
அது அதுக்கு மேல இருக்கு. என்ன ஒரு சோதனை அப்படிங்கிற மாதிரி அவளோட புருஷன் கணேசும் லாரி ஆக்சிடென்ட்ல இறந்து போனவன் திடீர்னு வந்துடுறான்.
நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ?
சோதிக்காதீங்க, சோதிக்காதீங்க.
இப்படி சீரியல்ல திடீர் திருப்பங்கள் திடீர் திருப்பங்கள் அப்படின்னு காட்டுறதுக்கு பதிலாக இந்த மாதிரி ஒரே திருப்பா திருப்புனா ஆக்சிடென்ட் தான்ப்பா ஆகும் அப்படிங்கிற மாதிரி சீரியலை பார்க்கறதுக்கே லாஸ்ட் பல வாரங்களா செம்ம கடுப்பா இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும்.
போடா அப்படி போடா.
மொத்தத்துல பாக்கியலட்சுமிய ஜாக்கி லட்சுமின்னு வச்சிருக்கலாம். ஏன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பக்கம் மாறி மாறி தாவி தாவி போயிட்டு இருக்காங்க. இதுக்கு அப்படியே வச்சிருக்கலாம் போல அப்படின்னு தான் தோணுது. எப்பவுமே சீரியல் அப்படின்னா ஏதாவது ஒரு படத்துல இருந்து சுற்றுவாங்க. கடைசியில கில்லியில இருந்தே சுட்டிருக்கீங்களாடா ஒரு சீனை. ஏன்டா ஏன்டா இப்படி சோதிக்கிறீங்க? அதுல வேற பாக்கியா யார் அமிர்தாவை தூக்கிட்டு போனான்னு கேட்டா அவ புருஷன் அப்படின்றாங்க. இதுல என்னடா இருக்கு, அப்ப யார் தாண்டா அமிர்தாவுக்கு சொந்தம் அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணுமே புரியாம லாஸ்ட் பல வாரங்களா சீரியல் பாக்குறவங்க ரொம்ப கடுப்பாகி போய் தான் இருக்காங்க.
முழுக்கல மாதிரி இல்லடா சிக்கிட்டு.
இந்த மாதிரி சீரியல் எடுக்கிறவங்களாம் கதை இல்லை அப்படின்னா சீரியலை க்ளோஸ் பண்ணிடலாம். ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா படத்தில் உள்ள சீரியஸான சீன்லாம் எடுத்து சீரியலில் வச்சு நம்மளை சாவடிச்சுறாங்க அப்படின்னு தான் சொல்லணும்.
ஐயோ, இவங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே.
நீங்கள் baakiyalakshmi serial பார்க்குறவங்களா இருந்தால் அந்த சீரியலை எதுக்காக பார்க்குறீங்க, யார் பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கொடுமையெல்லாம் நான் இதுக்காக தான் பார்க்குறேன் அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள். Thank you.